அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய திங்கட்கிழமை 12/5/2025 சித்ரா பௌர்ணமி தினத்தன்று நாம் வாங்க வேண்டிய முக்கியமான சில பொருட்கள் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஏன் ஏதாவது ஒரு நல்ல நாள் அல்லது விசேஷ நாள் வந்துச்சுன்னா இந்த பொருளை வாங்குங்க, அதை இப்படி பயன்படுத்துங்க, அல்லது இந்த பொருள் வாங்குங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாள் வருடத்திலேயே வரக்கூடிய ஒரே ஒரு நாளாக இருக்கும், ஒரே ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதை தவற விட்டோம்னா நம்ம திரும்ப அடுத்த வருஷம் வர காத்திருக்கணும். ஸோ அந்த நாளை தவற விடாமல் நம்மால் முயன்ற சில எளிய பொருட்களை அந்த நாளுக்குரிய அந்த திதிக்குரிய கடவுளுக்கு நம்ம வாங்கி வைத்து சில வழிபாடுகளை செய்யும் பொழுது அதனுடைய பலன் அந்த மாதம் முழுவதோ அல்லது அந்த வருடம் முழுவதோ நிச்சயமாக இருக்கும். இந்த நாளில் இந்த உணவுப் பொருட்களை நீங்கள் சமைங்க, அந்த கிரகத்தோட நல்லாசி உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்முடைய சேனலில் பல பதிவுகள் நான் சொல்லியிருக்கிறேன். குறிப்பாக புதன்கிழமை அன்று கீரை சமைப்பது நல்லது. அதே போல் வெள்ளிக்கிழமை நம்ம பாகற்காய் சமைக்காமல் இருப்பது நல்லது. இப்படிப்பட்ட விஷயங்களை நம்முடைய சான்றோர்கள் எப்போயோ நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த நாள், அதாவது சித்ரா பௌர்ணமி தினத்தன்று நாம் வழிபட வேண்டிய தெய்வங்களோட எண்ணிக்கை நிறையவே இருக்குது. சிவபெருமானில் தொடங்கி சந்திர பகவானில் தொடங்கி சக்தி அம்சங்கள் எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி அவர்களை வழிபட்டு அதற்கப்புறம் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு, கள்ளழகர் அன்று வைகை ஆற்றில் இறங்குறதுனால அவருடைய வழிபாடு, சித்திரகுப்தர் வழிபாடு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? மலைக்கோவில் இருந்துச்சுன்னா அந்த மலைக்கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபட்டு அந்த கிரிவலம் செய்வது அப்படிங்கிறது வழக்கம். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் கருத்தில் கொண்டு அன்றைய தினம் நாம் வாங்க வேண்டிய 5 முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதில் 3 பொருட்களையாவது நீங்கள் அன்னைக்கு வாங்கி வைத்து அன்றைய தினமே அதை பயன்படுத்துவது நல்லதுங்க. நம்ம முதல்ல வாங்க வேண்டிய மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முறம் தாங்க. மூங்கிலால் செய்யப்பட்ட இந்த முறம் நம்ம தானியங்களை சுத்தப்படுத்துவதற்கு, அந்த தோல் பகுதியை அந்த விதைகள்லேருந்து நீக்குவதற்கு நம்ம இதை பயன்படுத்துவோம். நிறைய பேர் யோசிக்கலாம், ஒரு நல்ல நாளில் நம்ம கல்லுப்பு வாங்க சொல்வோம், பூ வாங்க சொல்வோம், வெல்லம் வாங்க சொல்வோம், நெய் வாங்க சொல்வோம், நீங்கள் என்னங்க முறம் வாங்க சொல்கிறீங்க அப்படின்னு யோசிக்கலாம். இந்த சித்ரா பௌர்ணமியில் முறம் வாங்குவது அப்படிங்கிறது தனி சிறப்பு தாங்க. இந்த முறம் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுது. அந்த காலத்திலலாம் பெண் பிள்ளைகள் பிறந்தால் அந்த பெண் பிள்ளைகளை இந்த முறத்தில் அவங்க லக்ஷ்மியின் அம்சமாக கருதி இந்த முறத்தில் ஒரு துணியை போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தைகளை வாங்குவாங்களாம்.
அதே போலவே இன்றளவும் அந்த நவராத்திரி தினங்களில் நம்ம வீட்டுக்கு வர விருந்தினர்களுக்கு இந்த ஒரு சின்ன முறத்தில், நிறைய டெக்கரேட்டிவ் முறம்லாம் இப்போ வந்திருக்குது. சின்ன முறத்தில் வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் வச்சு ரிட்டன் கிஃப்டாக ஏதாவது ஒரு பொருள் வச்சு தருது அப்படிங்கிறது வழக்கம். அதனால் நம்ம வீட்டில் பிளாஸ்டிக் முறம்லாம் இன்றைக்கி பயன்படுத்துகிறோம். ஆனால் எல்லார் வீட்டிலையும் சம்பிரதாயத்திற்காகவாது இந்த ஒரு முறம், அதாவது மூங்கில் முறம் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இது பிளெயினாக இருக்குது, இல்லை வந்து நிறைய வண்ணங்களில் ரொம்ப அழகான டிசைன்களோடலாம் இப்போ அது விற்கிது. இதை வந்து நீங்கள் திங்கட்கிழமை அன்னைக்கு தான் வாங்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. நீங்கள் சண்டே, அதாவது நாளைக்கு நீங்கள் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் திங்கட்கிழமை இந்த முறத்தை நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் வைக்கும் பொழுது வெறுமனே அப்படியே வச்சிடாதீங்க. இதில் ஏதாவது நவதானியமோ அல்லது வேறு ஏதாவது தானியங்களோ போட்டு உங்கள் பூஜை அறையில் வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தினம்தோறும் உங்களுடைய பயன்பாட்டுக்கு இதை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம், ஒரு நோட்டும் ஒரு பேனாவும். அதாவது புதுசாக ஒரு நோட்டு ஒரு பேனா வாங்குங்க. இதை வந்து நம்ம ஏன் வாங்க சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்திரகுப்தர் வழிபாடு நிறைய பேர் செய்வாங்க. அன்றைய தினம் நம்ம சித்திரகுப்தர் வழிபாடு செய்யும்போது அவருக்கு உரிய இந்த நோட்டு ஒரு பேனா நம்ம வந்து பூஜை அறையில் வைக்கணும். அவர் வந்து எப்போ நோட்டு பேனாலாம் பயன்படுத்தினார் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். அவரோட கையில் எப்பொழுதுமே ஓலைச்சுவடியும் எழுத்தாணியும் இருக்கும். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருடைய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதி அதை வந்து யம தர்மராஜனிடம் கொடுப்பது தான் அவருடைய முழு நேர வேலை. ஆனால் இந்த காலத்தில் யாருமே வந்து ஓலைச்சுவடிலாம் பயன்படுத்துவது கிடையாது. அதனால் அதற்காக ஒரு நோட்டு பேனா நம்ம சாமி ரூமில் வைத்து பயன்படுத்துவது நல்லது. ஏன்னா நம்ம வீட்டில் நிறைய பேர் பசங்கள்லாம் இருப்பாங்க. அதை பூஜை ரூமில் வச்சுட்டு வழிபாடு செய்ததுக்கப்புறம் அந்த பசங்க கிட்ட கொடுத்துடலாம். அல்லது நம்ம ஏதாவது வீட்டோட பட்ஜெட் போடணும், கணக்கு வழக்கு எழுதணும் அப்படின்னா நம்மளும் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இதை தவிர யாருக்கெல்லாம் பொருளாதாரம் வந்து நல்லா இருக்குதோ அவங்கெல்லாம் ஏழை பசங்களுக்கு உங்களால் முடிஞ்ச நோட் புக்ஸு, இந்த ஜாமெட்ரி பாக்ஸு, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு இதெல்லாம் நீங்கள் அன்றைய தினம் தானமாக கொடுக்கும்பொழுது நமக்கு கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். பொதுவாக பௌர்ணமி அன்று நம் பிறருக்கு தானம் செய்தால் நம்முடைய புண்ணியங்கள், நம்முடைய பாவங்கள் எல்லாம் தீர்ந்து நம்முடைய புண்ணியங்கள் வந்து பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் இதை மாதிரியான பொருட்களை தானம் செய்யலாம். மூன்றாவதாக நாம் வாங்க வேண்டிய பொருள் பச்சரிசி தாங்க. ஏன்னா பௌர்ணமி அப்படின்னாலே சந்திரனுக்கு உரிய தானியம் நெல். அந்த நெல்லை இப்போ நிறைய பேர் பயன்படுத்த முடிவதில்லை அப்படிங்கிறதால தான் பச்சரிசியை நம்ம வாங்கணும்னு சொல்கிறோம். இந்த பச்சரிசியை வாங்கி நம்ம நிறைய வழிபாடுகளுக்கு அன்றைய தினம் பயன்படுத்தலாம். நீங்கள் ஜஸ்ட்டு உங்கள் பூஜை அறையில் வாங்கி வச்சாலே போதும். அப்படி இல்லாவிட்டால் கூட அன்று மாலை நிலவு வந்து முழு நிலவு பிரகாசமாக வானத்தில் இருக்கும்போது அந்த நில ஒளிக்கு கீழே நீங்கள் ஒரு தாம்பாளத்தில் பச்சரிசியை கொட்டி அதற்கு மேலே ஒரு தீபம், அதாவது நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ சாதா அகல் வச்சு நீங்கள் ஏற்றினாலே போதும்.
சந்திரனோட அருள் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லாவிட்டாலும் நீங்கள் வந்து அன்றைய தினம் சித்திரான்னங்கள் நிறைய செய்து நிலாச்சோறு சாப்பிடுவது வழக்கம். ஏதாவது ஒரு கலந்த சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அல்லது வந்து நீங்கள் எலுமிச்சை சாதம், இதை மாதிரி செய்து கடவுளுக்கு நெய்வேத்தியமாக பூஜை செஞ்சுட்டு நம்ம வந்து அதை சாப்பிடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு வகையில் பயன்படுத்துங்க. நான்காவது மிக முக்கியமான பொருள் வில்வ இலைகள். வில்வ இலைகளை அன்றைய தினம் வாங்குறது நல்லது. சிவபெருமானுக்கு உரிய இலை வில்வம். சிவபெருமானோட உடம்பில் இருக்கக்கூடிய அந்த சூடை தணிப்பதற்கு இந்த வில்வ இலைகளால் நாம் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது நல்லது. இந்த இலைகள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வாங்கி வையுங்க. அப்படி இல்லாவிட்டாலும் நீங்கள் அந்த திங்கக்கிழமையில் சோமவாரம்னு அழைக்கிறோம் இல்லையா, அன்றைய தினம் பிரதோஷ வேலை மாலை 4:30லேருந்து 6 மணி அந்த நேரத்தில் நீங்கள் சிவபெருமானை மனதில் வேண்டி இந்த வில்வ இலைக்கு மேலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சராட்சர மந்திரத்தை உங்களால் முடிந்தவரை நீங்கள் அந்த பிரதோஷ வேலையில் உச்சரிக்கலாம். அப்படி இல்லைன்னா அன்று மாலை வேலையிலையும் நீங்கள் வில்வ இலை தீபம் ஏற்றி சிவபெருமானை வழிபடலாங்க. கடைசியாக நம்ம வாங்க வேண்டிய பொருள் இந்த விரலி மஞ்சள்ங்க. ஏன்னா குலதெய்வ வழிபாடு அன்றைய தினம் நம்ம செய்யலாம். அந்த மாதிரி சக்தி வழிபாடு, எந்த அம்பாள் உங்களுக்கு பிடித்தாலும் நீங்கள் அந்த அம்பாளை மனசில் நினச்சி கலசம் வைத்து வழிபாடு செய்பவர்கள் செய்யலாம். அல்லது வெறுமனே படத்துக்கு பூவெல்லாம் போட்டு நீங்கள் விளக்கேற்றி வச்சு குங்கும அர்ச்சனை செய்து இதை மாதிரி மஞ்சளில் மாலை கட்டி அந்த அம்பாளுக்கு நீங்கள் போடலாம். ஸோ எந்த சக்தி வழிபாடில் எடுத்துக்கிட்டாலும் இந்த விரலி மஞ்சள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்ம சேனல்லே நான் வந்து நிறைய விரலி மஞ்சள் வழிபாடு வந்து போட்டிருக்கிறேன். ஸோ நீங்கள் அதையும் செய்யறதுனா செய்யலாம். இந்த பதிவில் நம்ம 5 முக்கியமான பொருள்களை பார்த்துருக்குறோம். அந்த 5ல் அட்லீஸ்ட் நீங்கள் 3வது வாங்கி திங்கக்கிழமை உங்கள் பூஜை அறையில் வைத்து அந்த 3 பொருளையும் அன்றைய தினம் நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் பயன்படுத்துங்க. நிச்சயமாக நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன விஷயங்களோட பலன் நமக்கு ஏதாவது ஒரு வழியில் கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.